Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் திருவாதிரை ஸ்பெஷலாக ஏழு காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஏழு காய்கறிகள் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், பரங்கிக்காய், அவரைக்காய், அதுக்கப்புறம் வாழைக்காய், கத்திரிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் அவரை மொச்சை, இதெல்லாம் தான் நான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இதில் நாட்டு காய்கறிகள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் ஏழு காய் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அஞ்சு காய், ஒம்பது காய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். திருவாதிரைக்கு மட்டும் இல்லை, பொங்கலுக்கும் இதே மாதிரி நிறைய காய்கறிகள் போட்டு குழம்பு செய்வோம். இப்போ இந்த காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். நான் குக்கரில் அவரைக்காய், மொச்சை, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு இது மூணு மட்டும் வேக வச்சுக்கிறேன். மற்ற காயெல்லாம் நம்ம டைரெக்டாகவே வேக வச்சுக்கலாம். காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறிகள் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி எவ்வளோ அளவு வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் பருப்பு சேர்த்து சாம்பார் மாதிரி கூட செய்யலாம். நான் இன்றைக்கி பருப்பு சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கூடவே பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமே வதங்கிறதுக்காக அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் மஞ்சள் பூசணிக்காய், வாழைக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நீங்கள் மிளகாத்தூளை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுங்கிற video நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். காய்கறிகள் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய்கறிகள் ஓரளவுக்கு வெந்திருக்கு. நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த காயையும் தண்ணியோடவே அப்படியே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ எடுத்து பார்த்தோன்னா காய்கறிகள் முழுமையாகவே வெந்திருக்கும். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சிட்டு நம்ம புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும்.
அப்போ தான் இது நம்ம களியோட இல்லைன்னா பொங்கல் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்துருக்கறனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் திருவாதிரை களி எப்படி செய்யுதுங்கிற video நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஏழு காய் கூட்டு ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.